ஹரஹர நம பார்வதி பதயே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. விநாயகனே வினையை வேறறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம், தன்மையினால் கண்ணிற் பணிமின் கணிந்து. அன்பார்ந்த எங்களுடைய தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேத சிவ ஆகம பாடசாலை சங்கரமடம் காஞ்சிபுரம். அலைபேசி ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம். அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் தற்சமயம் காண இருக்கக்கூடிய இந்த பதிவு அப்படின்னு பார்த்தோம்னா, நமது தொலைக்காட்சியில் பலவிதமான ஆன்மீக நிகழ்ச்சிகள் மற்றும் ஜோதிட நிகழ்ச்சிகள்லாம் நம்ம பார்த்துன்னு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில் தற்சமயம் காண இருக்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த புத்தாண்டு பலாபலன்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். புத்தாண்டு அப்படின்னு எடுத்துட்டால் தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது இருக்குது, ஆங்கில புத்தாண்டு அப்படிங்கிறது வருது. அதில் பார்க்கும் பொழுது நாம் வருகின்ற இப்போ தற்சமயம் வரக்கூடியது அப்படின்னு எடுத்துட்டால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு. இந்த புத்தாண்டில் இந்த பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் என்னென்ன நன்மை தீமைகள்லாம் நடக்குது, அது எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தான் இந்த பதிவில் பார்க்குறோம். அதாவது இதில் ஒரு விசேஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு ஆண்டும், அதாவது ஒரு இரண்டரை ஆண்டு, ஐந்து ஆண்டு, மூன்று ஆண்டு இப்படியெல்லாம் கழித்து நடக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி அப்படிங்கிறது இந்த வருஷம் நடக்கும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நவக்கிரகங்கள் உங்களுக்கெல்லாம் தெரியும். சூரியன், சந்திரன், அங்காரகன், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது, இப்படி ஒன்பது கிரகங்கள். ராசிகள் அப்படின்னு எடுத்துட்டால் பன்னிரெண்டு ராசிகள். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், இப்படி பன்னெண்டு ராசிகள். எதற்காக சொல்கிறேன் அப்படின்னா, நமக்கெல்லாம் எப்படி சொந்த வீடு இருக்கோ அந்த மாதிரி நவக்கிரகங்களுக்கு வீடு அப்படின்னு சொல்லக்கூடியதான் இந்த பன்னிரெண்டு ராசிகள். ஆனால் நமக்கு வீடு இருக்குது அப்படிங்கிற காரணத்தினால நம்ம பிறந்ததிலிருந்து வாழ்நாள் முழுவதும் இதை என்னோட வீடு அப்படின்னு வீட்டுக்குள்ளே யாரும் இருக்கிறதில்ல. பல வேலைகளாக நல்லதுக்கும் கெட்டதுக்கும் வெளியில் போகிறோம், அங்கே போகிறோம், இங்கே போகிறோம், இந்த மாதிரி கிரகங்களும் அந்தந்த ராசியை விட்டு மற்றொரு ராசி மற்ற வீட்டுக்கு போயிட்டும் வந்துட்டு தான் இருப்பாங்க. அதற்கு பெயர் தான் பெயர்ச்சி ஆகிறதுன்னு பேர். இந்த பெயர்ச்சி ஆகிறதுல பார்த்தோம்னா கால அளவுகள் அப்படிங்கிறது உண்டு. ஒரு கிரகம் ஒரு ராசியில் இவ்வளவு நாள் தான் தங்கும். இப்போ நாமளே வெளியில் போகிறோம், ஒரு ஷாப்பிங் போகிறோம்னு வச்சுக்கோங்க. நான் போனால் ஆஃப் அன் ஹவரில் அரை மணி நேரத்தில் வந்துடுவேன். நீங்கள் போனால் ஒரு ஒரு மணி நேரம் ஆகலாம், இன்னொருத்தர் போனால் ரெண்டு மணி நேரம் ஆகலாம், ஒருத்தர் நாள் பூரா அங்கேயே இருக்கலாம். இப்படி எப்படி நம்மளுடைய பயணங்களும் போக்குவரத்தும் மாறுபடுதோ வேறுபடுதோ அந்த மாதிரி இந்த கிரகங்களும் ஒரு ராசியில் தங்குறதும் போகிறதும் பயிற்சி ஆகிறதும் அப்படிங்கிறது கால அளவுகள் அப்படிங்கிறது உண்டு. அப்படி பார்க்கும் பொழுது சூரிய பகவான் வெறும் ஒரு மாத காலம் மட்டும் ஒரு ராசியில் சஞ்சரிப்பார். சந்திர பகவான் வெறும் ரெண்டரை நாள் மட்டும் சஞ்சரிக்கிறார்.
செவ்வாய், புதன், சுக்கிரன் ஒன்றரை மாதம் சஞ்சரிக்கிறாங்க. அதிகப்படியாக ஒரு ராசியில் தங்கி நல்லது கெட்டது அப்படின்னு பண்ணக்கூடியது நாலே நாலு கிரகங்கள் தான். அது யாருன்னு பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு சனி பகவான் இரண்டரை ஆண்டுகள், ரெண்டரை வருஷம் ராசியில் தங்குறார். அதுக்கப்புறம் ராகு கேது ஒன்றரை வருஷம் ராசியில் தங்குறாங்க. அதுக்கப்புறம் குரு பகவான் ஒரு வருடம் ஒரு ராசியில் தங்குறார். அப்போது சனி, குரு, ராகு, கேது இவங்க தான் வருடக்கணக்கில் ஒரு ராசியில் தங்கி நன்மை தீமைகளை அதிகமாக செய்கிறாங்க. அப்படி பார்க்கும் பொழுது அதனால தான் இந்த சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி மட்டும் அதிகமாக நம்ம கொண்டாடுறோம். இந்த மாதிரி யூடியூப் சேனலாக இருக்கட்டும், அல்லது ஆலயங்களாக இருக்கட்டும், மற்ற டிவியாக இருக்கட்டும், எல்லாருமே இதை அதிகமாக மென்ஷன் பண்ணுறதுக்கு காரணம் இவங்களுடைய பயிற்சிகள் கால அளவுகள் அதிகமாக இருக்கிறதுனால. எதுக்காக இதை சொல்ல வரேன்னு பார்த்தோம்னா, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த நாலு கிரகமுமே பயிற்சி ஆகுது. அதை வச்சு தான் இப்போ பலன்கள் சொல்ல முடியும். இது வந்து கோச்சார பலன்கள், நல்லா தெரிஞ்சுக்கணும். பொதுவான பலன்கள் மேஷராசியில் நீங்கள் மட்டும் பிறக்கலை, உங்களை மாதிரி பல கோடி பேர் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த பலன் அப்படிங்கிறது பொதுவான பலன்கள். அது போக அவரவர்களுக்கென்று இண்டிவிஜுவல் ஜாதகம் அப்படின்னு ஒன்று இருக்கும். அதில் வந்து நம்ம முழுமையாக பார்க்கணும். தசாபுத்தி பலன்கள், இன்றைக்கி நடக்கிற தசாபுத்தி பன்னெண்டு கட்டங்களில் எங்கெங்கே இருக்குது, இந்த சனி எங்கே இருக்குது, குரு எங்கே இருக்குது, ராகு எங்கே இருக்குது, பயிற்சியானால் நமக்கு நன்மை நடக்குமா, தீமை செய்வாங்களா, இதெல்லாம் வந்து நம்ம ஜாதகத்தை வச்சு தான் இந்த பயிற்சியை வந்து நூறு சதவீதம் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அப்போது எதற்காக சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனி பயிற்சியும் வரும், ராகுகேது பயிற்சியும் வரும், குரு பயிற்சியும் வரும். அப்போ இதெல்லாம் மாறுபடும் பொழுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நமக்கு இந்த பன்னெண்டு ராசிகளுக்கும் என்ன நன்மை தீமைகளை கொடுக்க போகிறார்கள், அதன் மூலம் நம்ம என்ன நன்மை அடையிறோம், இல்லை யார் எச்சரிக்கையாக ஜாக்கிரதையாக இருக்கணும், இப்படிங்கிறதெல்லாமே இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்கிறோம். அன்பார்ந்த எங்களுடைய உத்திராடம், திருவோணம், அவிட்டம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த மகர ராசி நேயர்களுக்கு புத்தாண்டு பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மகர ராசியான நமக்கு என்ன நன்மை தீமைகள் நடக்கப் போகுது அப்படிங்கிறத இந்த பலனில் பார்க்கிறோம். பொதுவாக பார்த்தோம்னா இந்த புத்தாண்டு அப்படின்னு எடுத்ததால் ஜென்ரலாக போன வருடம் பயங்கரமாக கஷ்டப்பட்டோம், இந்த பிரச்சனை இருந்தது, அந்த பிரச்சனை இருந்தது, இப்போ நாச்சும் ஏதாவது விடிவு காலம் உண்டாகுமா, தீர்வு உண்டாகுமா நமக்கு, இப்படிலாம் எதிர்பார்ப்போடு தான் பன்னெண்டு ராசிக்காரங்களுமே இருப்போம். ஆனால் இந்த புத்தாண்டு அப்படின்னு எடுத்துட்டோம்னால் ஒரு எந்த வருடம் இல்லாத ஒரு நன்மை அப்படின்னு பார்த்தா நான்கு பயிற்சிகள் அப்படிங்கிறது நடக்குது. இரண்டரை வருஷத்துக்கு ஒருக்கா நடக்கக்கூடிய சனி பயிற்சியும், ஒன்றரை வருஷத்துக்கு ஒருக்கா நடக்கக்கூடிய ராகுகேது பயிற்சியும், ஒரு வருடத்திற்கு ஒருக்கா நடக்கக்கூடிய குரு பயிற்சியும் இந்த ஆண்டு நடக்குது. இப்போ இந்த பயிற்சிகளின் மூலமாக இந்த புத்தாண்டில் ஏதாவது மாற்றங்கள் நமக்கு நடக்குதா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். அதுதான் இப்போ பார்க்க போகிறோம் புத்தாண்டு பலன்களில். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்ம இதை வாங்கலாமா, இதை செய்யலாமா, இதை பண்ணலாமா, இப்படியெல்லாம் ஒரு முடிவெடுக்கக்கூடிய வாய்ப்பை இதை பார்க்கும் பொழுது கிடைக்கும். பொதுவாக மகர ராசி அப்படின்னு எடுத்துட்டால் சனியினுடைய ஆதிபத்தியத்தில் வர்ற தாங்களுக்கு சொந்தமாக வீடு, மனை, வாகனங்கள், பொருளாதாரம், இரும்பு சம்பந்தமான தொழில் இதெல்லாம் இயற்கை அமையும். பிறருக்கு உதவி செய்யக்கூடிய குணம், இரக்க குணம் உள்ளவர்கள், போக்குவரத்து பிரியர்கள், ஊர் சுற்றுபவர்கள், இப்படியெல்லாம் சொல்லலாம். ராசியிலே சனி சுக்கிரன் சேர்க்கை மிகச் சிறப்பு. ராசிநாதன் ராசியில் ஆட்சி பலம். எப்போ? கும்பராசியில் உங்களுக்கு இரண்டாம் இடமாக வருது. ஏன்னா கும்பத்துக்கும் அதிபதி சனி தான், மகரத்துக்கும் அதிபதி சனி. அவர் ராசியில் அவர் அதில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறது உங்களுக்கு நன்மை. ராசிநாதன் தானே. அப்போது குடும்ப அமைப்பு அப்படிங்கிறது நன்மையை கொடுக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். குடும்ப பொருளாதாரம் உயரும். பேச்சின் மூலம் பகச்சின்னு போனவங்க மீண்டும் திரும்பி வந்து நம்மளோட சேரக்கூடிய அமைப்பு உண்டாக்குவார். காதல் திருமணம் நடைபெறக்கூடிய ஒரு நேரம். காதல் கனியும். ரொம்ப நாளாக பேசிட்டு இருப்பீங்க, அதெல்லாம் செட் ஆகாமல் இருந்ததெல்லாம் இப்போ நமக்கு கனிந்து வரக்கூடிய காலமாக இருக்கும். பிரயாணத்தில் வெற்றி. எந்த ஊருக்கு பிரயாணம் பண்ணாலும், எந்த காரியத்தை நினைத்து பிரயாணங்கள் பண்ணாலும் வெற்றி. சில பேருக்கு ஸ்கின் ப்ராப்ளம், தோலில் ஏதாவது சொறி, சிரங்கு, கட்டி, தேமல், விஷக்கடி, பூச்சிக்கடி அந்த மாதிரி வரக்கூடிய அமைப்புகளும் உண்டு. ஜாக்கிரதையாக இருக்கணும். பேச்சின் மூலம் பல காரியங்களை சாதித்துக் கொள்ளக்கூடிய அமைப்பு. குறிப்பாக வங்கி, நிதி நிறுவனங்கள், ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட், கொடுக்கல் வாங்கல், ஆபரண தொழில், ஜவுளி தொழில், டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் இதெல்லாம் பண்ணுறவங்களுக்கு இந்த ஆண்டு மிக மிக கோடி கோடியாக லாபங்கள் வரும். ராகு இரண்டாம் இடத்துக்கு வந்து சனி சுக்கிரன் ராகுவோடு சேர்றதுனால மிகச்சிறப்பு. திருமண வாழ்க்கை இனிமையாக இருக்கும். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். சந்தோஷகரமாக வெற்றிகரமான திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது உண்டாகும். ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் பெயர்ச்சியை ஆறாம் இடத்துக்கு போகிறார். அப்போ ரிணம் ரோகம் சத்ருஸ்தானம் குரு மறைஞ்சு போயிடுறார் ஆறில். குரு மறைஞ்சு போயிடுறதுனால குரு பலன்கிறது இல்லை. குரு பயிற்சி நமக்கு நன்மையை தராது. எதிரிகள், கடன்கள், நோய்கள் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது எதுக்கும் மகர ராசி நேயர்கள் சொந்த ஜாதகத்தை ஒரு முறை அவசியம் பார்த்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் தான் இருக்கீங்க. ராகுகேது பயிற்சிங்கிறது நன்மையை கொடுக்குது, குரு பயிற்சிங்கிறது நன்மை தரக்கூடிய இடத்துல இல்லை. அதனால் அதற்குண்டான எப்படி இருக்குது, நம்ம சொந்த ஜாதகத்தில் நல்லா இருந்தால் இதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. சொந்த ஜாதகத்துலேயும் அது வீக்காக இருந்ததுன்னா கஷ்டங்களை படணும். அதுக்காக தான் சொந்த ஜாதகம் ஒரு முறை பார்த்துக்குங்க புத்தாண்டுக்குள்ளே அப்படின்னு சொல்கிறேன். ஏழாம் இடத்துல செவ்வாய் சஞ்சரிக்கிறார், மிகச்சிறப்பு. திருமண யோகம், திருமண பாக்கியம் ஏற்படுது. பூமி வாங்கலாம், மனை வாங்கலாம், வீடு வாங்கலாம், வீடு கட்டலாம், கட்டிய வீட்டை வாங்கி கிரகப்பிரவேசம் பண்ணுறது. விவசாயிகளுக்கு பெரும் செல்வம் ஏற்படும். Real estate, brokerage, online business பண்ணுறவங்க, நெடுஞ்சாலை பணியாளர்கள், பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் இந்த மாதிரி பண்ணக்கூடியவர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள், உணவு ரீதியான தொழில் பண்ணக்கூடியவர்கள், காவல்துறை, மிலிட்ரி, இராணுவம், ரயில்வே, கப்பல், விமானம், போக்குவரத்து துறை இதிலெல்லாம் பணியாற்றக்கூடியவர்களுக்கு மிகச் சிறப்பானதொரு நன்மை அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். எதிர்பார்த்த காரியங்கள் தங்கு தடையின்றி நடைபெறும்.
ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் அப்படின்னு பார்த்தோம்னா எட்டாம் ஏழாம் இடத்துக்கு வர்றார். அதுவும் நன்மை. இருந்து வந்த நீதிமன்ற பிரச்சனைகள், சட்ட ரீதியான பிரச்சனைகள், காவல்துறை பிரச்சனைகள் விலகும். மிக மிக நன்மை நடக்கக்கூடிய ஒரு நல்ல விதமான ஒரு புத்தாண்டு தான் உங்களுக்கு நடக்குது. இந்த குரு மட்டும் பயிற்சி ஆகுது அப்படிங்கிறது நன்மையை தரலை. ஆனால் இந்த குருவுக்கு மட்டும் நம்ம பரிகாரங்கள் பண்ணணும், சொந்த ஜாதகம் பார்க்கணும். பொதுவாக பார்த்தோம்னால் மகர ராசி அப்படின்னு எடுத்துட்டோம்னால் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு புத்தாண்டு பலன்களில் ஒரு தொண்ணூறு சதவிகித நன்மைகளை பெறக்கூடிய விதமாக இருக்குது. எனவே இந்த புத்தாண்டு தங்களுக்கு ஒரு இனிய புத்தாண்டாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.